தாயே, என் வேண்டுதல் படி நான் இன்னைக்கு கோவில் மரத்துல தூரி ஆட போறேன். என்னோட வேண்டுதலை நீ தான் நிறைவேற்றி வச்சு இவங்க ரெண்டு பேர்ல யாரு துர்கான்னு எனக்கு காட்டி கொடுக்கணும்.
டேய், இதான் மாயா சொன்ன வீடு.
ஆ, ஆமா.
அந்த ரூம் இருக்குல்ல? லைட் ஆஃப் ஆனதும் உள்ள இறங்கிட வேண்டியதுதான்.
ஆ, ஆ, ஓகே.
அதான் நமக்கு சிக்னல்.
ஆ, ஓகே, டன்.
புரிஞ்சுதா?
அப்பா, அசோக் கௌரி எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க.
ம்
இன்னும் கொஞ்ச நேரத்துல கோவிலுக்கு கிளம்பிடுவாங்க.
என்னங்க, சிலைய தூக்க ஆளுங்க வந்திருப்பாங்கல்ல?
ம் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த ரூமோட லைட் ஆஃப் ஆகிறதுக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுதான் நாம கொடுக்கிற சிக்னல்.
கௌரி, போலாமா?
ம், போலாம்.
சார், சார், நாங்க கோயிலுக்கு போயிட்டு வரோம்.
ஆ,
பத்திரமா பாத்துக்கோங்க.
சரிங்க சார்.
வா துர்கா.
ம்.